பயப்படாதே. மூன்று விதமான பயத்திலிருந்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நமக்கு தரும் விடுதலையை குறித்து தியானிப்போம். 1. எதிர்காலத்தை குறித்த பயம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தி நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்றால், நம்முடைய எதிர்காலத்தை குறித்து இனி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை என்பதை கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் மனுக்குலத்திலே இருக்கிற ஒரு பெரிய பயம் மரண பயம். ஆனால் இந்த மரண பயத்தை இயேசுவானவர் சந்தித்து மரணத்தை வென்று வெற்றி வாகை சூடினார். ஆகவேதான் அவர் உயிர்த்தெழுந்ததினாலே நாம் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனுக்குலத்தினுடைய மகா பிரதானமான எதிரி யார் என்றால் மரணம் தான். ஆகவே தான் எவ்வளவு பெரிய அரசியல்வாதியோ, பெரிய தலைவர்களோ அல்லது பெரிய செல்வந்தர்களோ எதற்குமே பயப்படாமல் இருந்தாலும் மரணத்திற்கு பயப்படுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினாலே இந்த மரணத்தை குறித்த, எதிர்காலத்தை குறித்த அந்த பயத்திலிருந்து நாம் விடுதலை பெறக்கூடிய கிருபையை அவர் தருகிறார். ஆகவே அவர் உயிர்த்தெழுந்தபடியால் நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நாம் பயப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். 2. கடந்த காலத்தை குறித்த பயம். இரண்டாவதாக, கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினால் கடந்த காலத்தை குறித்தும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த காலத்திலே நாம் ஏறெடுத்த தவறான தீர்மானங்கள், கடந்த காலத்திலே நாம் செய்த பாவங்கள், கடந்த காலத்திலே தேவனுக்கு விரோதமாகவும் மனிதர்களுக்கு விரோதமாகவும் செய்த மீறுதல்கள், கடந்த காலத்திலே வெளிப்படையாகவோ அந்தரங்கத்திலோ செய்த தவறுகள் ஆகிய இவைகளெல்லாம் நமது வாழ்க்கையிலே நினைவுக்கு வருகின்றன. ஆனால் அவர் உயிர்த்தெழுந்ததினாலே நீ கடந்த காலத்தை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் கடந்த காலத்தில் உனது வாழ்க்கையில் காணப்பட்ட வீழ்ச்சிக்கு காரணமான பாவங்களை ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே நீ அறிக்கை செய்வாயானால், அதை விட்டுவிட நீ தீர்மானிப்பாயானால், உன் ஆண்டவர் உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ள அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவரால் மன்னிக்கப்படாத பாவம் ஒன்றுமில்லை. அவர் எப்படிப்பட்ட மனிதர்களையும் மன்னிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கொடூரராயிருக்கலாம், கொலைகாரராய் இருக்கலாம், மன்னிக்கப்படாத அல்லது சமுதாயத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையிலே நீங்கள் வாழலாம். ஆனால் நீங்கள் கடந்த காலத்துக்காக ஆண்டவரிடத்திலே வந்து உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய கரத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே இரக்கத்திற்காக கெஞ்சுவீர்களானால் நிச்சயமாகவே உங்களை மன்னிக்க அவர் வல்லமையுள்ளவராகவே இருக்கிறார். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பரச் சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். ஏ காலத்தை குறித்த பயத்திலிருந்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உன்னை விடுவிக்க தயாராக இருக்கிறார்.
3. நிகழ்காலத்தை குறித்த பயம். மூன்றாவதாக, அவர் உயிர்த்தெழுந்ததினாலே நம்பிக்கையோடு நிகழ்காலத்தை சந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் வாழ்க்கை என்பதே போராட்டமும் பிரச்சனைகளும் நிறைந்த ஒன்றாகும். வாழ்க்கையிலே கஷ்டங்கள் உண்டு, எதிர்ப்புகள் உண்டு, ஏமாற்றங்கள் உண்டு, நிந்தைகள் உண்டு. இவைகளின் மத்தியிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மேல் இருக்கிற நம்பிக்கையோடு அதை சந்திக்க நாம் முற்பட வேண்டும். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், மத் 28:20 என்ற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பற்றிக்கொள்வோம். அருமையான சகோதரனே, சகோதரியே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எதிர்காலத்துக்கு உயிர்த்தெழுந்தவராய் இருக்கிறார், கடந்த காலத்துக்கு உயிர்த்தெழுந்தவராய் இருக்கிறார். எனவே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கையிலே உங்களை ஒப்புக்கொடுங்கள். மிக ஆச்சரியமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார்.